வருஷத்துக்கு ஒரு நாள், வேற ஒன்றும் இல்லை. திருச்சிற்றம்பலம்.
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு வாழ்க்கை வரலாற்றினை நாம் பார்த்தோம். இது கதை இல்லை, வரலாறு. கதைனா பொய்ன்னு அர்த்தம். இது நடந்தது. அப்படிப்பட்ட வ- வரலாற்றினை நாம் பார்த்தோம். அடியார்கள்லாம் அப்பேற்பட்ட கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆண்டு கொண்டருளி வண்ணம் பணித்து என்னை வா என்ற வான்கருணை சுண்ண பொன் நீட்டற்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று சொல்வார் எமது அருள்குருநாதர் மாணிக்கவாசகர். அப்படி கண்ணப்பனை போல் அன்பு இங்க இருக்க முடியுமா? அப்பேற்பட்ட ஒரு பேரன்பு கொண்டவர் நமது கண்ணப்ப நாயனார். ஏனென்றால் கண்ணை எடுத்து அப்பினார். அதனால நம்மளால அதெல்லாம் ப- அதெல்லாம் நீங்க நினைச்சு வருத்தப்பட வேண்டாம். நம்ம கண்ணுலாம் அப்புறது அப்புறம் இருக்கட்டும். அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணணும், சுவாமியை அன்பா வச்சு வழிபாடு செய்யணும். ஐயா நம்ம கண்ணுலாம் நம்ம இப்போ நம்ம எங்க கண்ணு கொடுக்குறது? இது இருக்கிறனே இப்போ பாருங்க, முப்பது வயசு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கண்ணு தெரிய மாட்டேங்குது, கிளாஸ் போகிறோம், என்னமோ பண்ணுறோம், என்னமோ பண்ண பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்மளால முடிஞ்ச என்ன அன்பு, இந்த மாதிரி அடியார்களை கூப்பிட்டு அன்னம்பாளிப்பு செய்தல், அடியார்களோட சங்கமம், வழிபாடு, இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம துணையாக வர்றது. அப்படி இருக்க அப்ப வழிபாடு ஒன்றே நம்மளுக்கு நற்கதியை கொடுக்கும். அதனால இந்த வந்த அடியார்கள்லாம் இன்னும் அந்த ஒரு இருபத்தஞ்சு நிமிஷத்துல பூஜை நிறைவு செய்ய போறோம். இருபத்தஞ்சு நிமிஷத்துல. ஆகவே அடியார்கள் எல்லாருக்கும் இப்ப எல்லாரும் வந்து இந்த ரெண்டு பூஜையில கலந்துருக்கிறீங்க. வந்ததுக்கான பயன் என்ன? இப்போ பல பேர் பாருங்க, விடிய கூத்து பா இப்போ கூத்துலாம் பா- பார்ப்பீங்களா? ஊர்ல போனால் கூத்துலாம் பார்ப்போம், விடிய விடிய கூத்து பார்ப்பாங்க. சில பேர் பாருங்க, கூத்து ஆடுவோம், என்ன கதைனே தெரியாது.
அப்புறமா கேட்பாங்க, சீதைக்கு சித்தப்பா யாருன்னு கேட்பாங்க.
கடைசியில் ஆமாம், கூத்துலாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டேன். நான் சின்ன வயசுல கூத்து பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எனக்கு, அதெல்லாம் ஆர்வம் அதிகம். அதுவும் இந்த நல்லா அடிப்பாங்க, இந்த என்ன கலாய்க்கிறதுலாம் அந்த மாதிரி நல்லா கூத்துலாம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பேன் நான். அவ போயிட்டு பார்க்கும்போது எல்லாம் போய் பார்த்துலாம் வருவோம், விடிஞ்சு கேட்பாங்க, என்னங்க கதைன்னா அது தெரியலப்பா. அதே மாதிரி எல்லாம் கருணாமுதையா கூப்பிட்டாரு, எல்லாம் அழைப்பு விடுத்தாருன்னு எல்லாரும் வந்துட்டோம். வந்துட்டு ரெண்டு ரெண்டு இப்போ கிட்டத்தட்ட மூ நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ மணி கரெக்டாக ஏழரை. சரி, ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் போயிருக்குது. கேட்குறாங்க, என்னங்க ஐயா அந்த ஏதோ ஒரு மைக் சத்தமாக கேட்குது, அது எல்லாம் பார்த்தா ருத்ராட்சமும் விபூதி எல்லாம் வந்துட்டு வரீங்க, ஐயா வந்து பார்க்குறீங்க, என்ன ஐயா கதை? அதெல்லாம் யாரும் தெரியல, ஏதோ கூப்பிட்டாருன்னு நாங்கள் போனோம். அவங்க ரெண்டு பேரும் பேசினா முடியும் முடியும்னு பார்த்தா அவங்க இழுத்து.